மதுபோதையில் தாயை தகாத வார்த்தையால் திட்டிய தந்தை, தடுக்க சென்ற மகனுடன் வாக்குவாதம், ஆத்திரத்தில் உலக்கையை எடுத்து தந்தையை தாக்கிய மகன், பறிபோன உயிர். நடந்தது என்ன?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Chennai Ernavur Adi Dravidar colony பதினைந்தாவது தெரு பகுதியைச் சேர்ந்தவர் வீரையா. குடும்பத்துடன் இந்த பகுதியில் அவர் வசித்து வருகிறார். நேற்று இரவு மதுபோதையில் வீட்டிற்கு வந்தவர் தனது மனைவி நாகம்மாளை தகாத வார்த்தைகளால் திட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனை தட்டி கேட்பதற்கு சென்ற மகன் ராஜேஷிடமும் சண்டையிட்டுள்ளார். இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த ராஜேஷ் அருகாமையிலிருந்த உலக்கையை எடுத்து தந்தையின் தலையில் பலமாக தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த எண்ணூர் போலீசார் வீரையாவின் உடலை கைப்பற்றி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் மகன் ராஜேஷை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் தாயை தகாத வார்த்தைகளால் திட்டிய தந்தையை மகனே கொலை செய்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.